என்னுடைய முதல் படமான மௌனம் பேசியது இசை வெளியீட்டு விழாவுக்கு மணி சார் கமல் சார் ரெண்டு பேர் வந்தாங்க அப்போ அந்த மேடையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த மேடையில் சென்னையில் வந்து தேவி தேவி தியேட்டரில் அந்த இசை வெளியீட்டு விழா நடந்தது அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்ட கேள்வி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப எப்போ படம் பண்ணுவீங்கன்னு அப்போ கமல் சார் சொன்னார் அது மணி சார் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னார் நான் கேட்டது இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருபத்தி மூணு வருஷத்துக்கு கழித்து அவங்க ரெண்டு பேரோட காம்போவில் அந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு நான் நாயகனை எப்படி கல்லூரி காலகட்டத்தில் படிக்கும்போது ஒரு ரசிகனாக பார்க்க வந்தனும் இப்பவும் அதே ரசிகனாக தான் பார்க்க வந்திருக்கேன் தொடர்ந்து அவருடைய கருத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகள் நிலவிட்டு இருக்குங்க இப்போ பெங்களூரில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரம் உங்களுக்கு தெரியும் இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை அந்த அரசியலுக்குள்ளே அது ஒரு தேவையில்லாத அரசியல் நினைக்கிறேன் அவர் வந்து எந்த மொழியும் தவறாக பேசவும் இல்லை குறைத்தும் மதிப்பிட்டும் சொல்லலை திராவிட குடும்பத்தில் உள்ள மொழி அப்படின்றத தான் சொன்னார் அது சரியாகத்தான் அர்த்தம் புரிந்து கொள்ளப்பட்டது கர்நாடக மக்களாலேயும் சிவராஜ்குமார் குடும்பத்தாலேயும் எல்லோரும் அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன அமைப்புகள் கர்நாடகாவில் வந்து இதை பெருசாக்கிட்டாங்க அதை விட இன்றைக்கு பெரிய நேற்றைக்கு பெரிய சோகம் நிகழ்ந்திருக்கு பெங்களூரில் அதனால நம்ம அவர்களை மன்னிக்கிறத தவிர வேற வழி இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா இறந்தவர்களுக்காக நம்ம அஞ்சலி செலுத்தணும் இப்போ அந்த மனநிலையில் இருக்கும்போது இதை போய் நம்ம ஊதி பெருசாக வேணாம்னு நான் நினைக்கிறேன் விஜயகாந்த் அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்துன்னா மதுரையோட கடைக்கிழமை அதாவது அழகிற மையமா வச்சு நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு நேற்று இதுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மதுரையோட சித்திரத்தை விழாவையும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் பண்ணனா சிறப்பாக இருக்கும் ஏற்கனவே அவர் தேவர் மோகன் பண்ணியிருக்காரு இது பண்ணிருந்தா தேவர் மோகன் டூவாக கூட இருக்கலாம் நானும் அதை எதிர்பார்க்கிறேன் மதுரையுடைய கதைக்கிழமை வச்சு அடுத்து மதுரையுடைய கதைக்கிழமல மதுரை பக்கத்துல இருக்கிறது தான் அபிராமம் அந்த கிராமங்களை மையப்படுத்தி இன்னும் அந்த பகுதிகளை யாரும் பார்க்கல அதுதான் இறைவன் மிகப்பெரியவன்ல பண்ணியிருக்கேன் மதுரையுடைய வந்து சந்தனத்தேவன் ஒரு பாதி எடுத்து நிற்குது அதுதான் இப்போதைய நிலமை இயக்குநர்கள் எல்லாம் நடிகராக வந்து சூரிய படம் அடுத்த போய்கிட்டு இருக்கு இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க மதுரையை சார்ந்து இருக்கக்கூடிய கதைக்களத்தில் நடிகர்கள் என்பது த திரைத்துறையில் வந்து ஒரு காலகட்டத்தில் தான் இவர் தான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருந்தது இப்போது அப்படிலாம் கிடையாது இப்போ எல்லாருமே நடிக்கலாம் நாய கதையின் நாயகர்களாக அதனால் சூரிய நடிக்கிற க நாயகனாக நடிக்கிறதா இருக்கட்டும் இயக்குநர்கள் நடிக்கிறதா இருக்கட்டும் அதெல்லாம் வரவேற்கத்தக்கதானே அதுவும் சினிமாவுக்குள்ள ஒரு ஆர்ட் தானே அதை நம்ம தவிர்த்து தனியாக பிரித்து பார்க்க முடியாது ஓகே நன்றி வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும்

குடுக்க என்கிட்ட கொடுக்க போவேண்ண ப்ளீஸ்ண்ண கொடுக்க போவேண்ண அண்ணா வெட்டிட்டு அப்படிங்க போறேண்ண